ஆமா.
இன்றைய தினத்திலே என்னை மறந்து இந்த தவ வேடத்தோடு எங்க போறவாய்?
ஆ மாமா, இந்த தவவாடத்தோடு இப்போது எங்கு செல்கிறார் தெரியுமா? நாங்கள் தாயார் இடத்திலே நாடு நகரம் யானைச்சாலை பண்டு பண்டாரோ அனைத்து துறந்து இந்த கானகத்திற்கு வரக்கூடிய நேரத்தில் நாங்கள் யாரை கண்டோம் தெரியுமா? என் தாத்தாவாக விளங்கக்கூடிய வியாச பெருமானை கானகத்தில் கண்டோம். கானகத்தில் கண்டு அண்ணனுடைய பாதத்தை பணிந்து இந்த எங்கள் நிலைமையெல்லாம் அவரிடத்தில் உரைத்தோம். தாயாதி இப்படிப்பட்ட சதிசற்பனை செய்து எங்களை இப்படி செய்து விட்டான் தாத்தா என்று உரைத்ததற்கு, எங்கள் குறையெல்லாம் அவரிடத்தில் கூறியதற்கு தாத்தா என்ன உரைத்தார்? பாண்டவராகிய ஐவரில் அர்ஜுனன் மற்றவனே கைலாய மலை செல்வான், கங்கணம் கட்டிக்கொள்வான், பரமனை காண்பான். பரமனை கண்டு பாசுபதகனையை பெற்று வந்தால் அங்கு காணியாளனை வெல்லலாம் என்று அவர் கொடுத்த என் தாத்தாவாகியவர் எனக்கு வரவழைத்து இப்படி தவடத்தோடு வரவழைத்தார். தாயாதி செய்த வஞ்சகத்தாலும் இன்னும் என் தாத்தா கற்றுக் கொடுத்த மந்திரத்தாலும் தங்களை மறந்து இப்படி தவவேடத்தோடு வந்து விட்டேன் மாமா.
அப்படியா?
ஆமா.
இப்ப இந்த தவ வேடத்தோடு எதையெல்லாம் மறந்து செல்கிறாய்?
ஆமா. மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, இந்த மூன்று ஆசைகளையும் அறவே மறந்து கைலாயமலை செல்ல வேண்டும் என்று தாத்தா உரைத்தார்.
கைலாய மலைக்கு சென்று எப்படி பெற வேண்டும்?
பாசுபத கணிகன் என்று பஞ்சாக்கினியை வளர்த்தி மலை மீது நின்று பஞ்சாக்கினியை வளர்த்தி ஊசி முனையை நாட்டி ஊசி முனையிலே ஒரு பாதத்தை வைத்து ஒரு பாலை மடக்கி பரமனை கோரி தவம் செய்ய வேண்டும் என்று உரைத்தார்.
அதன்படி அவருடைய வார்த்தை சிறமேற்கொண்டு இன்றைய தினத்திலே இந்த அர்ஜுனன் என்ற உருவத்தை மாற்றி தவ வேடத்தோடு என்னை மறந்து நீ கைலங்கிரிக்கு செல்கிறாய்.
அதன் பாகத்தான் இந்த தவ தவ உன்னை உன்னை மறந்து வந்து விட்டேன் மாமா. ஆமா. ஆமா.
சரி, சென்று வா, நான் சென்று வருகிறேன். என்னுடைய ஆசை.